கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
சீர்திருத்தம் பண்ண சொல்லி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இது எஸ்ஐஆருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொதுச் செயலாளர் வரவேற்பு அளித்துள்ளார். காரணம் என்னவென்று கேட்டால், 25 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி சீர்திருத்தம் செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியல், அந்த பட்டியல் டெத்து நிறைய பேர் இருக்காங்க, கண்டினியூஸாக அப்படியே இருக்கிறவங்க இருக்காங்க, ஷிஃப்டட் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க, அப்ராடில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. பியூர் ஒரிஜினாலிட்டி வாக்காளர் பட்டியலில் இப்போ வரப்போகுது. மத்திய அரசு உத்தரவு போட்டு இந்த வரப்போகுது. இதற்காக நமது மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்கள் எடப்பாடியார் மிகப்பெரிய அந்த எஸ்ஐஆருக்கு மிகப்பெரிய வரவேற்பு அளிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடன் நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம், மாவட்ட செயலாளர்லாம் கேட்டுக்கொள்வதெல்லாம் வெளிப்பாடு தன்மை வேணும், வெளிப்பாடு தன்மை வேணும். அந்த BLA 2 அனைத்து கட்சிக்காரர்களையும் சரிசமமாக பார்க்கணும். புரியல, சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆளுங்கட்சின்றதுனால அது சோமோட்டாக அவங்க கையில் எடுத்துன்னு போகிறாங்க. அந்த சூழ்நிலை இருக்கக்கூடாது. எல்லா கட்சியும் வெளிப்பாடு தன்மையோட ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்கள அழைச்சின்னு போய் எல்லா கிராமத்துலேயும் எல்லா பூத் வைஸ் இருக்கிற வாக்காளரை முழுமையாக 100க்கு 100% ஒரிஜினாலிட்டி சேர்க்கணும். புரியல, வெளியூர்காரங்க டெத்தெல்லாம் நீக்கிட்டு, ஷிஃப்டடை நீக்கிட்டு, வெளியூர்காரங்களை நீக்கிட்டு, பர்மனெண்ட்டாக இருக்கிறவங்களாம் நீக்கிட்டு ஒரிஜினல் வாக்காளர் பட்டியல் முழுமையாக கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற 9 சட்டமன்ற தொகுதியிலும் நீங்கள் நிறைவேற்றி தரணும். அதில் வெளிப்பாடு தன்மை மிக முக்கியம். BLA 2க்கு வந்து BLO officer போகிறாங்கல்ல, பிஎல் பூத் லெவல் ஆஃபீஸருக்கு வந்து பூத் லெவல் ஒரு சாராக இருக்கக்கூடாது. பூத் லெவல் ஆஃபீஸர் கண்டிப்பாக சொல்கிறோம், நாங்கள் ஒரு சாராக இருந்தால் நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கோம். ஒரு சாராக இருக்கக்கூடாது. எல்லா கட்சிக்காரங்களும் சரிசமமாக பார்த்து அவங்கள அழைச்சின்னு போய் சில பேர்கிட்ட அதை வாக்காளர் பூர்த்தி பண்ணுற விண்ணப்பம்லாம் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இனி வரக்கூடாது. அந்த 2 நாளாக நடந்திருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி வரக்கூடாது. வாக்காளர் படிவம் கொடுக்கும்போது எல்லாருக்கும் சரிசமமாக கொடுக்கணும். சரிசமமாக அதை நிறைவேற்றி ஒரு சாராக இருக்கக்கூடாது, கட்சி பாராமுகம் பார்க்கக்கூடாதுன்ற ஒரு அடிப்படையில் ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்குறோம். இது தொடர்ந்து நடக்குன்ற நம்பிக்கையில் நாங்கள் போகிறோம். அதில் ஏன்னா மும்மாறல் வந்துன்னா நிச்சயமாக நாங்களாம் வந்து போர்க்கொடி பிடிப்போம்.